إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது மார்க்க வகுப்பில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அழகிய சில பிரார்த்தனைகளை அறிந்து கொள்வோம். துஆ என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு இபாதத் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். நாம் எந்த அளவு துஆவின் மூலம் இறைவன் பால் நெருங்குகிறோமோ நிச்சயமாக அந்த அளவு நாம் பாக்கியமிக்கவர்கள். உண்மையில் அல்லாஹுடத்தில் பிரார்த்திப்பதற்கு அல்லாஹ் ஒருவனுக்கு அவகாசத்தை வழங்குகிறான் என்றால் அது மிக பெரும் பாக்கியமாகும். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதவர்கள் தொடர்ந்து அல்லாஹ்விடம் பிரார்த்தித்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹுடைய அருளில் எந்த ஒரு மூமினும் முஸ்லிமும் நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது. அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கையை நாம் அதிகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும், அதை வலுப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும், அதை உறுதிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எந்தளவு நாம் துஆவின் மூலம், பிரார்த்தனையின் மூலம் ரப்பின் பால் நெருங்குகிறோமோ அந்த அளவு நாம் இறைவனுடைய அருளில் அதிகம் அதிகம் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதைத்தான் அதன் மூலம் வெளிப்படுத்துகிறோம். எனவே அந்த அடிப்படையிலே துஆ என்ற அந்த உன்னதமான அமல் நமது வாழ்வில் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். என் அருமை சகோதரர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். சுமார் ஒரு ஒன்றரை வருட காலமாக அந்த பலஸ்தீன் மக்கள் எவ்வளவு துயரங்களை கஷ்டங்களை சந்தித்தார்கள். அல்லாஹ்விடத்தில் அவர்கள் தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தார்கள். உலக முஸ்லீம்களும் அவர்களுக்காக துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் துஆக்கள் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேரத்தை வைத்திருக்கிறான். அந்த நேரத்தில் அதை நிச்சயமாக படைத்த ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றுவான். நமது குறுகிய புத்திக்கு சிலது புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் அந்த ரப்புடைய ஹிக்மத் என்பது விசாலமானது, அவனது ரஹ்மத் என்பது விசாலமானது. என் அருமையான சகோதரர்களே, இன்றைய இந்த பாடத்திலே நாம் சில சிறந்த அழகிய பிரார்த்தனைகளை கற்றுக்கொள்வோம். அந்த அடிப்படையிலே முதல் செய்தியாக முதல் செய்தியாக அகமத் என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்ப்போம். இதை அறிவிக்கக்கூடியவர் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒரு தோழருக்காக இவ்வாறு துஆ செய்தார்கள். இந்த துஆவை நாமும் நமது வாழ்வில் மரணமிட்டு ஓதி வர வேண்டிய ஒரு சிறந்த பிரார்த்தனை. அதாவது நாம் கற்பொழுக்கத்தோடு வாழ்வதற்கு இது மிகச்சிறந்த ஒரு பிரார்த்தனையாக. இந்த பிரார்த்தனை சொல்லக்கூடிய மூன்று விடயங்களும் மிக மிக முக்கியமானவைகள். இப்போது நாம் இந்த துஆவை கற்றுக்கொள்வோம். அல்லாஹும்மக்ஃபிர் தம்பி வதஹிர் கல்பி வஹஸ்ஸின் ஃபர்ஜி என்பது இந்த துஆவாகும். யா அல்லாஹ், எனது பாவத்தை மன்னிப்பாயாக. அல்லாஹும்மக்ஃபிர் தம்பி வதஹிர் கல்பி வதஹிர் கல்பி, எனது உள்ளத்தை தூய்மையாக்குவாயாக. அப்ப உள்ளத்துடைய தூய்மை என்பது பாவங்கள் இறைவன் மூலம் மன்னிக்கப்படுகின்றன, அதன் மூலம் உள்ளத்தில் விழுந்த அந்த கரும்புள்ளிகள் அகற்றப்படுகின்றன. அப்ப உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதை, பரிசுத்தப்படுத்துவதை நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். அதையும் இந்த துஆ சொல்லித் தருகிறது. வஹஸ்ஸின் ஃபர்ஜி, எனது வெட்கத்தலத்தை பாதுகாப்பாயாக. அதாவது இன்று நாம் பார்க்கிறோம், பலரும் விபச்சாரம் என்ற அந்த அனாச்சாரத்திலே வீழ்ந்து விடுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் அனைவரையும், அனைத்து முஸ்லிம்களையும் இந்த பாவத்திலிருந்து பாதுகாப்பானாக. எனவே நாம் நமது மறை உறுப்பை பேணிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இரண்டை பாதுகாப்பதாக பொறுப்பேற்றுக் கொள்வார்களோ அவர்களுக்கு நான் சொர்க்கத்தை பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
மையல்மன் லீ மா பைன லஹ்யைஹி வ மா பைன ரிஜ்லைஹி அல்மன லஹுல் ஜன்னா. யார் தனது இரு தாடைகளுக்கு மத்தியில் உள்ள இந்த நாவையும் அதே போன்று தனது இரு கால்களுக்கு மத்தியில் உள்ள அந்த வெட்கத்தலத்தை மறை உறுப்பையும் யார் பாதுகாப்பதாக பொறுப்பேற்றுக் கொள்வார்களோ அவர்களுக்கு நான் சொர்க்கத்தை பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த பிரார்த்தனை ஒரு சிறந்த பிரார்த்தனை. அல்லாஹும்ம கஃபிர் தம்பி வதஹிர் கல்பி வஹஸ்ஸின் ஃபர்ஜி என்பது இந்த பிரார்த்தனை. இந்த வகுப்பிலே இரண்டாவது பிரார்த்தனையாக நாம் கற்றுக்கொள்வோம். இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த பிரார்த்தனை குறிப்பிட்ட நேரத்தில் என்று வரவில்லை. பொதுவாக நாம் இதை எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஓதிக்கொள்ளலாம். தொழுகையில் சுஜூதில் ஓதலாம், சலாம் கொடுப்பதற்கு முன் ஓதலாம், ஏனைய சந்தர்ப்பங்களில் ஓதிக்கொள்ளலாம். இரண்டாவதாக நாம் பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு தோழர் வந்து, அதாவது நான் எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடி பிரார்த்திக்க வேண்டும் என்று அவர் கேட்கிறார். அவருடைய பேர் வந்து ஷகல் இப்னு ஹுமைதுல் அபசி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த செய்தி நசாயில ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்காவது நிலை இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி ஒரு துஆவை அவருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வ மின் ஷர்ரி பஸரி வ மின் ஷர்ரி லிசானி வ மின் ஷர்ரி கல்பி வ மின் ஷர்ரி மனியி என்று கற்றுக் கொடுத்தார்கள். யா அல்லாஹ், நான் உன்னிடம் எனது செவியின், எனது பார்வையின், எனது நாவின், எனது உள்ளத்தின், எனது வெட்கத்தலத்தின் மறை உறுப்பின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். எனவே இந்த உறுப்புக்களை பாவங்களை விட்டு பாதுகாத்து விடுவாயாக. எனது இந்த உறுப்புகளை பாவங்களை விட்டு பாதுகாத்து விடுவாயாக. எனவே நறுமையான சகோதரர்களே, இப்ப இந்த உறுப்புக்கள் பாவங்களை விட்டு பாதுகாக்கப்பட்டு விடுமாக இருந்தால் அவர் உண்மையில் மிக பாக்கியம் பெற்ற ஒரு மனிதன். எனவே அல்லாஹ் நமக்கு தந்த இந்த உடல் உறுப்புக்கள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையிலே இந்த உறுப்புக்கள் செயல்படும் போது நாளை மறுமையில் நிச்சயமாக நமக்கு சாதகமாகத்தான் இந்த உறுப்புக்கள் இருக்கும். அதற்கு மாற்றமாக இந்த உறுப்புக்கள் அல்லாஹுடைய கோபத்தையும் வெறுப்பையும் பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் செயல்படுமாக இருந்தால் நாளை மறுமையில் இந்த உறுப்புக்களே நமக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லும். அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து எம்மை பாதுகாப்பானாக. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த துவா ஒரு முக்கியமான ஒரு துவாவாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வ மின் ஷர்ரி பஸரி வ மின் ஷர்ரி லிசானி வ மின் ஷர்ரி கல்பி வ மின் ஷர்ரி மனியி. மூன்றாவதாக நறுமையான சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் நம்மை ஷிர்க்கிலிருந்து காத்து கொள்வதற்காக நாம் ஓத வேண்டிய ஒரு துவா. அதிலும் குறிப்பாக மறைமுகமான இணை வைத்தல், நமக்கு நம் நாம் உணராமலே நமக்குள் ஊடுருவி விடுகின்ற முஹஸ்துதி, அந்த முஹஸ்துதி என்ற அந்த ஆபத்தான அந்த ஷிர்க், இதிலிருந்து நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பை தேடு தேட வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கற்றுக் கொடுத்தார்கள் என்ற இந்த செய்தி மாக்கல் இப்னு யஸார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இது சஹீஹ் அதபுல் முஃப்ரதில் ஐநூற்றி ஐம்பத்தி ஓராவது நிலை பதிவாகிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக வ அன அஅலமு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு என்பதுதான். நாம் அல்லாஹ்விடத்தில் எதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறோம்? யா அல்லாஹ், நான் அறிந்த நிலையில் உனக்கு இணை வைப்பதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நான் அறியாதவற்றிற்கும், அதாவது அறியாமல் செய்தவற்றிற்கும் உன்னிடம் நான் மன்னிப்பு தேடுகிறேன். இப்ப நாம் இந்த துஆவின் மூலம், அதாவது ஷிர்க்கை விட்டு, இணை வைத்தலை விட்டு நாம் பாதுகாப்பு தேடுகிறோம். இது மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை. ஒருவருக்குள் அதாவது முஹஸ்துதி போன்றவைகள் ஊடுருவி விடுகின்ற போதும் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். முஹஸ்துதி போன்றவைகள் ஊடுருவுகின்ற போதும் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக வ அன அஅலமு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். அடுத்த அருமை சகோதரர்களே, நாம் நரக விடுதலையை பெற்றுக்கொள்வதற்காக நாம் ஓத வேண்டிய துஆ, ஒரு நாளைக்கு நாம் மூன்று முறை இதை ஓதுவது. இதன் மூலம் ஒருவருக்கு நரக விடுதலை கிடைக்கிறது. நாம் ஒரு நாள் ஓதி ஓதிவிட்டு விட்டு விடுவதல்ல, நாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஓதி வருவது. அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது மலாயிகதக வ ஹமலத அர்ஷிக வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக் என்பது. இதை மூன்று முறை ஓதுவதன் மூலம் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அவர் முழுமையாக நரகிலிருந்து அவர் விடுதலை பெறுகிறார், அல்லாஹ் அவரை விடுதலை செய்கிறான். இந்த துஆ அவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்றால் இது எதை சொல்கிறது? ஏகத்துவத்தை, தௌஹீதை சொல்லக்கூடிய துஆ. யா அல்லாஹ், நிச்சயமாக நீதான் அல்லாஹ், வணக்கத்துக்குரியவன், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தனித்தவன், உனக்கு எந்த ஒரு இணையும் இல்லை என்பதற்கு உன்னையும் உனது மலக்குகளையும் உனது அரசை சுமக்கும் மலக்குகளையும் வானங்களில் பூமியில் உள்ளவர்களையும் நான் சாட்சியாக ஆக்குகிறேன். நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனது அடியாரும் தூதரும் என சாட்சி கூறுகிறேன் என்பது இந்த செய்தி. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். ஹாக்கிம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது நிலையில் வரக்கூடிய செய்தி. எனவே அருமையான சொல்லை, நாம் மூன்று முறை ஓதும் போது அவருக்கு நரக விடுதலை என்றால் எவ்வளவு பெரிய சிறப்பு என் அருமை சகோதரர்களே. நாம் இந்த துஆவை ஓதி வர வேண்டும். ஐந்தாவதாக நாம் இந்த தலைப்பிலே பார்க்கக்கூடிய துஆ, இந்த துஆவை ஒருவர் கேட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கும் போது அல்லாஹ் அவரது துஆவை அங்கீகரிக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த் அல் அஹது ஸமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இதை நாம் பார்க்கிறோம். ஒருவர் தொழுகையில் இறுதியில் என்ன செய்கிறாரு? அத்தஹியாத் ஓதி நபி மீது ஸலவாத்து சொன்னதன் பிறகு அவர் இவ்வாறு ஓதுகிறார். இதை செவியுற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அதாவது, எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக எதை கொண்டு பிரார்த்தித்தால் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுமோ, எதை கொண்டு கேட்டால் கொடுக்கப்படுமோ, அந்த மகத்தான அல்லாஹ்வின் பேரை கொண்டு அவரிடம் கேட்டுவிட்டார் என கூறினார்கள். எனவே நறுமையான சகோதரர்களை, சஹாபாக்கள் எவ்வளவு சிறப்பு மிக்கவர்கள் என்பதை பாருங்கள். இந்த செய்தி சொல்லக்கூடிய இந்த துஆ எதை உள்ளடக்கி இருக்கிறது என்று பாருங்கள். இது உள்ளடக்கி இருக்கக்கூடிய செய்தி என்ன? யா அல்லாஹ், நிச்சயமாக நீயே இறைவன், வணக்கத்துக்குரியவன், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நீ தனித்தவன், எந்த தேவையுமற்றவன், எவரையும் பெறா பெறாதவன், எவராலும் பெறப்படாதவன், அவனுக்கு நிகராக எவரும் இல்லை என்றும் நான் சாட்சி கூறுகிறேன். என் அருமையான சகோதரர்களே, இந்த பிரார்த்தனை எவ்வளவு முக்கியமான ஒரு பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ நாம் அல்லாஹ்விடத்தில் நமது துஆக்கள் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த பிரார்த்தனையை நாம் கேட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது, துஆ செய்வது. ஆறாவது நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களில் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்த ஒரு பிரார்த்தனை. எவ்வாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு பிரார்த்தித்தார்களோ அந்த பிரார்த்தனையை நாமும் மனமிட்டு நமது வாழ்வில் ஓதி வருவது. அல்லாஹும்ம சப்பித்னி வஜஅல்னி ஹாதியம் மஹ்தியா. அல்லாஹும்ம சப்பித்னி வஜஅல்னி ஹாதியம் மஹ்தியா. இறைவா, என்னை உறுதிப்படுத்துவாயாக, என்னை நல்வழி காட்டுபவராகவும் நல்வழியில் செலுத்தப்பட்டவராகவும் ஆக்குவாயாக. எவ்வளவு உயர்ந்த வார்த்தைகள் என்று பாருங்கள். நாம் உறுதியாக வேண்டும். நமது மார்க்க விடயங்களில், நமது தீனில் நாம் உறுதியாக செயல்பட வேண்டும். அதே போன்று நாம் பிறருக்கு நல்ல வழியை காட்ட வேண்டும். அதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். அதே போன்று நானும் நல்வழியில் பயணிப்பதோடு பிறருக்கும் நல்வழியை நாம் காட்ட வேண்டும் என்ற ஒரு அற்புதமான துஆ இது புகாரில நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது எண்ணிலே வரக்கூடியது. அல்லாஹும்ம சப்பித்னி வஜஅல்னி ஹாதியம் மஹ்தியா.
ஏழாவது நறுமையான சகோதரர்களே, நாளை மறுமையுடைய வெற்றியைத்தான் ஒவ்வொரு மூமினும் இலக்காக கொண்டு வாழ்கிறான். நாளை மறுமையில் நான் வெற்றி பெற வேண்டும், நாளை மறுமையில் நான் மிகப்பெரிய அந்தஸ்துக்குரியவனாக மாற வேண்டும், நான் மிகப்பெரிய அந்தஸ்தை படைத்த ரப்பிடம் அடைந்து கொள்ள வேண்டும். எனவே இதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு துஆ இது. தனது ஒரு தோழருக்காக கேட்டார்கள். இதை நாமும் என்ன செய்வது, நமக்காக கேட்டுக்கொள்வது. அல்லாஹும்ம கஃபிர்லி அல்லாஹும்ம ஜஅல்னி யௌமல் கியாமதி ஃபௌக கஸீரின் மின் ஹல்கிக அன்னாஸ் அல்லாஹும்ம கஃபிர் தம்பி வஅத்கில்னி யௌமல் கியாமதி முத்ஹலன் கரீமா என்பதுதான் இந்த துஆ. அல்லாஹும்ம கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. அடுத்து என்ன? அல்லாஹும்ம ஜஅல்னி யௌமல் கியாமதி ஃபௌக கஸீரின் மின் ஹல்கிக அன்னாஸ், மறுமை நாளில் உன் படைப்பினமான மனிதர்களில் பலரை விட தகுதியில் உயர்ந்தவனாக என்னை ஆக்குவாயாக. இவ்வளவு பெரிய ஒரு இலக்கோடு ஒரு மூமின் செயல்பட வேண்டும். இறைவா எனது பாவத்தை மன்னிப்பாயாக, அல்லாஹ் மக்ஃபிர் தம்பி. அடுத்து என்ன? வஅத்கில்னி யௌமல் கியாமத்தி முத்ஹலன் கரீமா, வஅத்கில்னி யௌமல் கியாமத்தி முத்ஹலன் கரீமா, இறைவா எனது பாவத்தை மன்னிப்பாயாக, அல்லாஹ் மக்ஃபிர் தம்பி. அதுக்கப்புறம் மறுமை நாளில் கண்ணியம் நிறைந்த இருப்பிடத்துக்கு என்னை அனுப்புவாயாக, அதாவது சொர்க்கத்துக்கு என்னை அனுப்புவாயாக என்ற இந்த அற்புதமான இந்த துஆ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒரு தோழருக்காக செய்த இந்த பிரார்த்தனை. இதை அபூ மூசா அல் அஷ்அரி அறிவிக்கிறார்கள். புகாரில் நாலாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்றாவது எண்ணாக இந்த செய்தி பதிவாகிறது. அடுத்த அருமை சகோதரர்களே, எட்டாவதாக நாம் பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்கள்ல தனக்கு பத்து வருடங்கள் அதாவது பணிவிடை செய்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இந்த பிரார்த்தனையை நாமும் நமக்காக மரணமிட்டு நாம் ஓதி வருவோம். என்ன அந்த பிரார்த்தனை? அல்லாஹும்ம அக்ஸிர் அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லீ ஃபீமா அஅதைத்தனி என்பதுதான் இந்த பிரார்த்தனை. ஒவ்வொருவரும் தனது வறுமையை, கஷ்டத்தை மக்களிடம் போய் முறையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய இன்றைய பேச்சில் நீங்க எடுத்தீங்கன்னா என்ன மிக பெரும்பாலும் எது பேசப்படுதுண்டா? வறுமை, வாழ்க்கை செலவுகள், அவைகளுள்ள சிரமங்கள், கஷ்டங்கள், இவற்றைத்தான் அதிகம் பேசப்படுகிறது. அருமையான சகோதரர்களே, நமது வாழ்வின் செல்வச் செழிப்புக்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்திருக்கிறோமா, துஆ செய்திருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது ஒரு அழகான பிரார்த்தனை. நாம் அல்லாஹ்விடத்திலே எவ்வாறு நாம் பிரார்த்திப்பது? அல்லாஹு மக்சிர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா ஆத்தைத்தனி. எனவே இங்கு பேராசை அல்ல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தனது ஒரு தோழருக்கே இவ்வாறு துஆ செய்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், எனது செல்வத்தையும் குழந்தைகளையும் அதிகமாக்குவாயாக, அதே போன்று வபாரிக் லி ஃபீமா ஆதைத்தனி, எனக்கு நீ வழங்கியவற்றில் பரக்கத்து செய்வாயா. இதுதான் முக்கியமானது, இது மிக முக்கியமானது. நீ எனக்கு வழங்கியவற்றில் பரக்கத்து செய்வாயா. அதிகப்படுத்தல் மாத்திரமல்ல, அதிகப்படுத்தலோடு சேர்த்து பரக்கத்தையும் கேட்க வேண்டும். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா ஆதைத்தனி. இந்த செய்தி புகாரில ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நான்காவது எண்ணிலே வருகிறது. பிறவே அருமையான நமது செல்வச் செழிப்புக்காகவும் நமது அதாவது குழந்தைகளை அதிகமாக்குவதற்கும் அதில் பரக்கத்துக்காகவும் நீ வழங்கியவற்றில் எனக்கு பரக்கத்து செய்வாயாக. செல்வம் அல்லாஹ் வழங்கிய எல்லாவற்றையும் இது உள்ளடக்கும். இது வந்து அதாவது செல்வம் குழந்தைகள் மட்டுமல்ல, நீ எவற்றையெல்லாம் எனக்கு வழங்கினாயோ அருளினாயோ அந்த அனைத்திலும் எனக்கு பரக்கத்து செய்வாயாக என்ற ஒரு பிரார்த்தனை. இப்போ நாம் இந்த பிரார்த்தனை என்ன செய்வது? மரணமிட்டு ஓதி வருவது. ஒன்பதாவது அருமையான சகோதரர்களே, இது இந்த ஹதீஸ் பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருக்கு அல்லாஹ் ஹைரை நாடுகின்றானோ, நலவை நாடுகிறானோ, அல்லாஹ் அவருக்கு அவருக்கு அல்லாஹ் அவரை மார்க்க விளக்கம் உள்ளவராக ஆக்குகிறான் என்ற இந்த ஹதீஸ் புகாரியில ஆரம்பத்தில் வருது, எழுபத்தோராவது நிலையில வருகிறது. முஆவியத் இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க செய்தி. இந்த இந்த ஹதீஸுக்கு ஏற்ப நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை தான் அல்லாஹும்ம ஃபக்கிஹ்னி ஃபித்தீன், அல்லாஹும்ம ஃபக்கிஹ்னி ஃபித்தீன். யா அல்லாஹ், தீனில் எனக்கு விளக்கம் அளிப்பாயாக, தீனில் எனக்கு விளக்கம் அளிப்பாயாக. இப்ப மார்க்க விளக்கம் ஒருவருக்கு கிடைத்து விடுமாக இருந்தால் அதை விட ஒரு பாக்கியம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அவரது வாழ்வில் அவர் என்ன சரியாக வழிகாட்டப்படுவதற்கு, அவரது வாழ்வில் சரியாக அவர் முடிவுகளை எடுப்பதற்கு, சரியான முறையிலே அவர் தீர்வுகளை அடைவதற்கெல்லாம் எது மிக முக்கியமானது? மார்க்கத்துடைய விளக்கம், தீனுடைய விளக்கம். எனவே அல்லாஹ்விடத்தில் அவர் எதை கேட்க வேண்டும்? இந்த தீனுடைய ஃபிக்ஹை கேட்க வேண்டும். அல்லாஹும்ம ஃபக்கிஹ்னி ஃபித்தீன், தீனில் எனக்கு விளக்கத்தை அளிப்பாயாக என்ற இந்த துஆ. இப்ப நாம் இதை என்ன செய்வது அல்லாஹ்விடத்தில்? ஏன்னா ஒருவருக்கு தீனில் விளக்கம் கிடைத்து விட்டால் அவர் வழி தவற மாட்டார். அவர் என்ன செய்வார்? அவர் சரியாகத்தான் முடிவெடுப்பார். அவரது மார்க்க விஷயங்கள், உலக விஷயங்கள் அனைத்திலும் அவர் என்ன செய்வார்? அவரது அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றதாக அமையுமேன் அவர் தீனில் மார்க்கத்தில் விளக்கமுடையவராக இருக்கிறார். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் இந்த இந்த துவாவை நாம் இவ்வாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது, அல்லாஹும்ம ஃபக்கிஹ்னி ஃபித்தீன், அல்லாஹும்ம ஃபக்கிஹ்னி ஃபித்தீன். அடுத்த நறுமையான சகோதரர்களே, இறுதியாக கடைசியாக இந்த தலைப்பில் இன்னும் இரண்டு பிரார்த்தனை, பத்து பதினொன்று இரண்டு பிரார்த்தனைகள் இருக்கின்றன. அதோடு நிறைவு செய்வோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்கள்ல ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மக்கள் தங்கம் வெள்ளிகளை எல்லாம் அவர்கள் சேமிக்கின்ற போது நீங்கள் உங்களுக்காக இந்த பொக்கிஷத்தை சேமித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்ன ஒரு அற்புதமான துஆ, ஒரு அற்புதமான பிரார்த்தனை. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஸபாத ஃபில் அம்ர் வ அஸ்அலுக அஸீமத்த ருஷ்த் வ அஸ்அலுக ஷுக்ர நிஅமதிக் வ ஹுஸ்ன இபாததிக் வ அஸ்அலுக லிசானன் சாதிகா வ கல்பன் சலீமா வ அஊது பிக மின் ஷர்ரி மா தஅலம் வ அஸ்அலுக மின் கைரி மா தஅலம் வ அஸ்தக்ஃபிருக மிம்மா தஅலம் இன்னக அன்த அல்லாமுல் குயூப் என்பதுதான் இந்த பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை நசாயில ஆயிரத்தி முன்னூற்றி நான்கு, திர்மிதியில மூவாயிரத்தி நானூற்றி ஏழு, அஹ்மதுல பதினேழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆகிய எண்களில் வரக்கூடிய செய்தி. அற்புதமான ஒரு துவா. யா அல்லாஹ், சகல காரியங்களில் நிலைத்திருப்பதையும் நேர்வழியில் உறுதியையும் நான் நிச்சயமாக உன்னிடம் கேட்கிறேன். இன்னும் உன் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தவும் உன்னை அழகிய முறையில் வணங்கவும் நான் உன்னிடம் கேட்கின்றேன். உண்மை உரைக்கும் நாவையும் தூய்மையான உள்ளத்தையும் நான் உன்னிடம் கேட்கிறேன். உனக்கு தெரிந்த எல்லா கெடுதிகளிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அவற்றையும் அறிந்தவன் அல்லாஹ். உனக்கு தெரிந்த எல்லா நலவுகளையும் நான் கேட்கிறேன். உனக்கு தெரிந்த எல்லா பாவங்களும் நான் உன்னிடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். நிச்சயமாக மறைவானவற்றையெல்லாம் அறிந்தவன் நீயே என்று வரக்கூடிய இந்த பிரார்த்தனை. எனவே அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே இது ஒரு அற்புதமான பிரார்த்தனை. இதை ரசூலுல்லாஹ் ஒரு பொக்கிஷமாக சொன்ன ஒரு பெருமதி மிக்க பெருமதி வாய்ந்த ஒரு துஆ, அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு சிறந்த பிரார்த்தனையாக இருக்கிறது. அப்ப இது நாம் இந்த தலைப்பிலே பார்க்கக்கூடிய பத்தாவது பிரார்த்தனை. இறுதியாக என் அருமையான சகோதரர்களே, கடைசியாக நாம் ஒரு பிரார்த்தனையை பார்ப்போம். இதை ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜால மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்றாவது நிலை பதிவாகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கற்றுத்தந்தார்கள் பாருங்க. அல்லாஹும், அல்லாஹ்விடத்துல நீங்க இப்படி கேளுங்கன்னு சொல்றாங்க. எப்படி? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப. யா அல்லாஹ், நான் உன்னிடம் பயனுள்ள கல்வியை கேட்கிறேன். வ அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப, பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். என் அருமை சகோதரர்களே, ஒருவனுடைய கபருக்கு மறுமைக்கு அந்த கல்வி பயனளிக்கவில்லை என்றால் அவன் எவ்வளவு பெரிய நஷ்டவாளி. எனவே அவனது நிலையான மறுமைக்கு பயனளிக்க கூடிய அந்த கல்வியை அவன் கற்க வேண்டும். அதை அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். அந்த கல்வியை கற்று அவன் அதன்படி வாழ வேண்டும். அவனது கபருக்கும் அந்த கல்வி நுழைய வேண்டும் இல்லையா? அவனது கபரிலும் நுழைந்து அவனை பாதுகாக்கக்கூடியதாக அந்த கல்வி மாற வேண்டும். எனவே அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே இந்த இல்முடைய பிரகாசத்தை அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பயனுள்ளதை கற்க வேண்டும். அதை கற்று அதன்படி நாம் வாழ வேண்டும்.
எனவே பயனற்ற கல்வியிலிருந்து நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட தேட வேண்டும். அதிலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். அது என்ன செய்துவிடும்? ஒருவனை நரகத்துக்குத்தான் அவனை இட்டுச் செல்லும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இவ்வாறாக நாம் இன்றைய இந்த பாடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அழகிய பதினோரு பிரார்த்தனைகளை நாம் கற்றுக்கொண்டோம். எனவே நறுமை சகோதரர்களே, துஆ என்பது மூமினுடைய வாழ்வில் ஆயுதமாக ஒரு முக்கியமான இபாதத்தாக இருக்கிறது. எந்த அளவு ஒருவன் படைத்த அந்த ரப்பிடத்தில் துஆவின் மூலம் நெருங்குகிறானோ உண்மையில் அவன் பாக்கியமிக்கவன். அவனது வாழ்வென்பது நிம்மதியானதாக இருக்கும். அவன் களங்கத்துக்கு உள்ளாக மாட்டான், அவன் தடுமாற மாட்டான். ஏன்? அவன் ரப்போடு துஆவோடு தொடர்புடையவனாக இருக்கிறான், பிரார்த்தனை மூலமாக தொடர்புடையவனாக இருக்கிறான். எனவே அப்படிப்பட்ட நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.